அப்படி வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் வழக்கு முடிக்காமல் தண்டனை கொடுத்துருந்தா கூட ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் முடிய வேண்டிய கேஸுகள் கூட சில பேர் பத்து பதினஞ்சு வருஷமெல்லாம் உள்ள விசாரணை கைதியாகவே இருந்திருக்காங்க, எடுக்கிற கால் இல்லாமல். இப்போ என்ன நிலைமை அப்படின்னு சொன்னால், அந்த அந்த வழக்கு தொடர்புடையவங்க எல்லாமே நிறைய பேர் போயிட்டாங்க. ரொம்ப அப்பாவி ஆள், ஜாமீன் எடுக்கிறதுக்கு ஆதரவு ஆள் இல்லாத ஆள்கள் எல்லாமே நிறைய பேர் அப்படியே தேங்கி இருக்கிறாங்க. மாயா கோட்னானி அப்படிங்கிற பேர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. தெரியாது அப்படின்னாரு. ஹேமந்த் கார்கரே தெரியாது அப்படின்னு. ரங்கநாத் மிஸ்ரா தெரியாதுன்னா. இந்த மூணும் தெரியாமல் எப்படி நீங்கள் எல்லாம் இஸ்லாமிய அமைப்புகளில் இருக்கிறீங்க, ஒரு பொறுப்பில் இருக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியலையே. அந்த ரங்கநாத் மிஸ்ரா பரிந்துரையிலையும் சச்சார் குழு பரிந்துரையிலையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் இஸ்லாமிய சமூகம் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க, பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் வேலை வாய்ப்புகளையும் அவங்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் கொடுக்கல. ஆனால் இந்தியாவில் வந்து தலித்துகளை காட்டிலும் கீழ்நிலையில் இஸ்லாமிய சிறைவாசிகள் இருக்கிறாங்கன்னு சச்சார் குழு பரிந்துரை. இஸ்லாமிய சிறைவாசிகளோட விகிதாச்சாரத்துக்கு அதிகமாக அரசு துறையிலையும் இல்லை, கல்வித்துறையிலையும் அவங்க முன்னேறல, பொருளாதாரத்துக்கு முன்னேறல. ஆனால் அவங்களோட விகிதாச்சாரத்துக்கு காட்டிலும் கூடுதலாக ஒரு இடத்துல எங்கே இருக்கிறாங்கன்னா, ஒரு இஸ்லாமிய Madurai யில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய சிறைவாசிகளோட தலைவர் என்கிட்ட சொல்லி புலம்புன ஒரு வார்த்தை ஒன்று உண்டு.
என்னது?
தெரிஞ்சோ தெரியாமலோ இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு வந்து தவறான வழிகாட்டுதல் நான் பண்ணிட்டேன், அதனோட பலன் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அது வந்து.